வணக்கம் நண்பர்களே, குரு சீடன் சேனல் மூலமாக உங்களை நான் வரவேற்கிறேன். நான் பிரேம் தர்மா, ஓஷோவின் சீடன். குரு என்பவர் எவ்வாறு சீடனை ஞானத்தை நோக்கி வழிநடத்தி செல்கிறார் என்பதை இந்த குரு சீடன் சேனல் மூலமாக நீங்கள் உணர முடியும். ஒவ்வொரு வீடியோலையும் ஓஷோ குறிப்பிடக்கூடிய செய்தி மையமாக இருக்கும். அதனால் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ஓஷோவின் சொற்பொழிவில் இடம்பெற்ற அழகான செய்தியை தான் நம்ம வீடியோவாக நம்ம பார்க்குறோம். ஓஷோ அவருடைய சீடர்களுக்கு வழிகாட்டுகிறார். உங்களுடைய சீடத்தன்மையை எவ்வாறு வளர்த்து கொள்ள வேண்டும், உங்களுடைய இதயத்தையும் ஆத்மாவையும் எவ்வாறு தயார்படுத்தி கொள்ள வேண்டும், உங்களுடைய வாழ்வில் குரு என்பவர் தோன்ற வேண்டுமானால் உங்களுடைய தகுதியை எவ்வாறு உயர்த்தி கொள்ள வேண்டும், உங்களுடைய பக்குவம் எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படின்னு கொண்டான விளக்கத்தை தான் இந்த நம்ம வீடியோவை நம்ம பார்க்குறோம். ஓஷோ அவருடைய சீடர்களுக்கு வழிகாட்டுதலாக கொடுத்த செய்தியை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வழிகாட்டுதல் ஒவ்வொருடைய வாழ்விலையும் நிகழ வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி, முக்கியமான நிகழ்வு. அதனால் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். முதல்ல இந்த சேனலுடைய தொடர்பு சேனலில் சொல்லிவிட்டு ஓஷோனுடைய வழிகாட்டுதலை நம்ம கேட்போம். Osho messages tamil, தியானம், பக்தி, குரு சீடன் இந்த சேனலில் இருக்குது. உங்களுக்கு பிடித்தமான சேனலில் ஃபாலோ பண்ணுங்கள். இதற்குண்டான லிங்க்கு கீழே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்பொழுது ஓஷோனுடைய வழிகாட்டுதலை நம்ம கேட்போம். சீடர் தயார் நிலையில் இருக்கும்போது தான் குரு தோன்றுவார். அதற்கு முன்னர் கண்ணில் தட்டுப்பட மாட்டார். சீடர் தயார் நிலை பெறுவதை தவிர வேறு வழி கிடையாது. அது தவிர அவர் வாழ்க்கை பயணத்துக்கு வேறு எந்த நோக்கமும் இல்லை. சீடர் கனிந்து தயார் நிலையில் இருக்க வேண்டும். அந்த கணத்தில்தான் குரு தென்படுவார். சீடர் கண்களையும் காதுகளையும் பெற வேண்டும். கண்டு உணரத்தக்க இதயத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். நீங்கள் குருடாக இருந்தால் சூரியன் எப்படி பார்வைக்கு புலப்படும்? சூரியன் தோன்றவே செய்கிறது. அதை காண முடியாமல் நீங்கள் தவறவிட்டு விடுகிறீர்கள். குரு என்பவர் தேடி கண்டறிய வேண்டிய விந்தை விஷயம் அல்ல. அவர் உங்களுக்குள் இருக்கிறார். அதனால்தான் சீடராக மாறுவதற்கு, தயார் நிலையில் இருப்பதற்கு, வேட்கையுடன் இருப்பதற்கு, ஆசையுடன் இருப்பதற்கு, உண்மையை தேடும் பெருவிருப்பம் கொண்டிருப்பது போன்ற விஷயங்கள் தேவைப்படுகின்றன. ஆனால் அவை பற்றாக்குறையாக இருக்கின்றன. ஜனங்கள் குருவை தேடுகிறார்கள். அவர்களால் கண்டுகொள்ள முடியாமல் போனால் அதில் ஆச்சரியப்பட ஏதும் இல்லை. அவர்களால் கண்டுபிடிக்க முடியாது. பல குருநாதரிடம் செல்கிறார்கள், சரியானவற்றை தவறவிட்டு விடுவார்கள். நீங்கள் குறைபாடு உள்ளவராக இருக்கும்போது குருவை எப்படி கண்டறிய இயலும்? சீடராக இருப்பது எப்படி என்று தெரியாத போது குருவை எவ்வாறு கண்டறிய இயலும்? இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான செய்தியை பாருங்கள். ஒருவர் சீடராக இருப்பது எப்படி என்று தெரியாத போது குருவை எவ்வாறு கண்டறிய இயலும்? இந்த செய்தி தான் மையமான செய்தி. இந்த செய்தியை உங்களுடைய இதயத்தில் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுக்குள் ஒரு சீடத்தன்மை என்பது மலரும்.
குருவை தேடுவது என்பது நல்ல சீடராக இருப்பதில் துவங்குகிறது. இந்த செய்தியும் ரொம்ப முக்கியத்துவமுடைய செய்தி. பாருங்க, ஒரு குருவை தேடுவது என்பது நல்ல சீடராக இருப்பதில் துவங்குகிறது. ஆக முதலில் நீங்கள் ஒரு நல்ல சீடராக இருக்க வேண்டும் என்பதுதான் ஒரு அடிப்படையாக இருக்கிறது குருவை தேடுவதற்கு. நல்ல சாதகர் குருவை பற்றி கவலை கொள்ள மாட்டார். சீடராக இருக்கும் பண்பை தன்னுள் உருவாக்கி கொள்வது எப்படி என்பதில்தான் கவனம் செலுத்துவார். கற்றுக்கொள்வராக எப்படி மாறுவது, களங்கமற்று எப்படி செயலில் ஈடுபடுவது, அறிவு என்ற தளத்தில் இல்லாமல் எவ்வாறு செயல்படுவது என்பது குறித்து அவர் யோசிக்கிறார். நீங்கள் அறிவின் துணையோடு செயல்பட்டால் பல ஆசிரியர்களை கண்டறியலாம், ஒரு குருவை பெற்றிட இயலாது. உங்களுக்குள் ஏற்கனவே ஏதாவது கொஞ்சம் தெரிந்திருந்தால் விஷயம் தெரிந்த வேறு சிலரை கண்டுகொள்வீர்கள். உங்களில் மேம்பட்டவராக அவர்கள் இருப்பார்கள். உங்களால் சில மனிதர்களை மட்டுமே கண்டறிய முடியும். உங்களைப் போலுள்ள சில மனிதர்களைத்தான் நீங்கள் சந்திக்க முடியும். அறிந்து கொள்ளுதல் என்ற நிலையில் இருந்து செயல்படும் போது பல ஆசிரியர்களை காண்பார்கள், பல விஷயங்களை கற்றுக்கொள்வார்கள். ஆனால் குருவை கண்டிட இயலாது. குருவுக்கும் ஆசிரியருக்கும் உண்டான வித்தியாசத்தை இந்த இடத்துல நீங்கள் உணர்றீங்க. இந்த இடத்துல உணர்ந்து கொள்ளுங்கள். ஒரு குருவுக்கும் ஆசிரியருக்கும் என்ன வேறுபாடு, ஒரு ஆசிரியருக்கும் ஒரு மாணவருக்கும் உள்ள தொடர்பு என்ன, ஒரு குருவுக்கும் சீடருக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்றத இந்த இடத்துல உணர்ந்து கொள்ளுங்கள். குருவை கண்டறிய வேண்டுமானால் நீங்கள் குழந்தையாக மாற வேண்டும். குரு கிடைக்க வேண்டும் என்றால் முழுமையாக களங்கமற்று இருக்க வேண்டும். எதையும் தெரிந்து கொள்ளாமல் மனம் வெறுமையாக இருக்க வேண்டும். உண்மையை கண்டுணரும் ஆவல் மட்டும் இருக்க வேண்டும். அதை பற்றி எவ்வித தீர்மானங்கள் மனதில் உருவாகாமல் இருக்க வேண்டும். இதுவே உண்மையை கற்றுக்கொள்ளும் நிலையாகும். அதன் பிறகு எங்கும் போக வேண்டாம், குரு உங்களிடம் வந்து சேருவார். இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான செய்தி இருக்குது, நன்றாக கவனியுங்கள். அதாவது அதன் பிறகு எங்கும் போக வேண்டாம். ஒரு நபர் ஒரு சீடத்தன்மையின் உடைய முழுமையை அடையும் போது குரு என்பவர் உங்களை தேடி வருவார் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் எங்கு போக வேண்டாம் என்று சொல்கிறார். இதை நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். என்னுடைய வாழ்விலும் இதுவே நிதர்சனமாக இருந்தது, இதுவே உண்மையாக இருந்தது. இங்கே பல சன்னியாசிகள் இருக்கிறார்கள். அவர்கள் என்னிடம் வரவில்லை, நான் அவர்களை கண்டுபிடித்தேன். என்னால் தான் அவர்கள் வந்து சேர்ந்தார்கள், அவர்களாக வந்துவிடவில்லை. இதுவே நிஜமான வருகையாகும். உங்களுடைய முயற்சி காரணமாகவே நீங்கள் வருகிறீர்கள். அதற்கு இடமளிக்காமல் இருந்தால் நீங்கள் அங்கேயே இருந்திருப்பீர்கள். நான் உங்களுக்குள் நுழைய முடிந்திருக்காது. சாதகருக்கு இருக்க வேண்டிய அடிப்படை குணங்களில் இதுவும் ஒன்றாகும். அவர் கற்றுக்கொள்வராக இருக்க வேண்டும். பாருங்க, கவனிங்க. சீடருடைய பண்பு நிலையில் அவர் ஒரு கற்றுக்கொள்வராக இருக்க வேண்டும். பழைய அறிவை கழித்துவிட்டு புதிய செய்தியை கற்றுக்கொள்ளக்கூடிய திறன் உடையவராக இருக்க வேண்டும்.
கற்றுக்கொள்ளுதல் என்று நான் சொல்வது என்னவென்றால், பாமரன் என்ற நிலையில் இருந்து கொண்டு ஒருவர் கற்று கொள்ள தயாராக இருக்க வேண்டும். ஒருவர் தனக்குள் தீர்மானங்களை ஏற்படுத்தி கொண்டு விடக்கூடாது. அவை உங்களை கற்றுக்கொள்ள அனுமதிக்காது. ஆக இந்த இடத்துல கவனிங்க, ஒரு சீடர் கற்றுக்கொள்ளக்கூடிய திறனை எவ்வாறு வளர்த்து கொள்ளணும், அதற்கு தடையாக இருப்பது எது அப்படின்றத இந்த இடத்துல குறிப்பிடுகிறார். ஏதாவது உங்களுக்குள் உடன்பாடானதாக இருந்தால் அங்கே கற்றுக்கொள்ளுதல் இருக்காது. அது பழைய கருத்தை பலப்படுத்தும் செயலாகவே இருக்கும். குரு அவ்வாறு செய்ய மாட்டார். புதியது ஏற்பட வேண்டும் என்று பழையதை உடைத்து எறிந்து விடுவார். இவ்வளவு காலம் நீங்கள் சுமந்து கொண்டிருந்ததையெல்லாம் அவர் அப்புறப்படுத்தி விடுவார். உங்களிடம் மனதில் இட வசதி செய்ய வேண்டியிருக்கிறது. குருவினுடைய பணியை பாருங்க, இந்த இடத்துல தான் குறிப்பிடுகிறார். ஒரு குரு ஒரு சீடருக்கு எவ்வாறு செயல்படுகிறார், அவருடைய இதயத்தில் புகுந்து அவருடைய ஆத்மாவில் புகுந்து எவ்வாறு செயல்படுகிறார்ன்றதான் இந்த செய்தி. உங்களுடைய தீர்மானங்கள், பழைய அபிப்பிராயங்கள், எண்ணங்கள், தத்துவங்கள் போன்றவற்றை நீங்கள் பிடித்து கொண்டு தொங்கினால் ஒரு குருவை கண்டுபிடிக்க முடியாது. ஒரு குருவை எவ்வாறு தவற விடுகிறீர்கள் அப்படின்றதுக்குண்டான செய்தி இதுதான். குருவின் பணியே எல்லாவித தத்துவங்களையும் அளிப்பதுதான். அவர் நிஜமான விஷயங்களில் ஆர்வம் கொண்டிருக்கிறார். விஷயங்கள் குறித்த அனுமானங்களில் அவருக்கு விருப்பமில்லை. எனவே சீடர் குரு பற்றி கவலை கொள்ள தேவையில்லை. நீங்கள் தயார் நிலையில் இருக்கும்போது குரு வந்து சேருவார். சில நேரங்களில் குருவின் வருகை வித்தியாசமாக முறையிலும் இருப்பதுண்டு. ஆனால் வருகை நிச்சயம் நடக்கும். எப்பொழுது ஒருவர் கனிந்து தயார் நிலையில் இருக்கிறாரோ அவரிடம் கடவுள் பல வடிவங்களில் வருகிறார். குரு என்பது சீடரிடம் கடவுள் வந்து சேரும் கடைசி வடிவமாகும். குருவுக்கு பிறகு கடவுளுக்கு வேறு வடிவம் கிடையாது. குரு என்பவர் அனுபவ சாத்தியமான கடைசி கடவுள் வடிவமாக இருக்கிறார். அதற்கு பிறகு கடவுளுக்கு வடிவம் என்று ஒன்று கிடையாது. அவர் வடிவமற்றி போகிறார். குரு என்பவர் உங்களைப் போல மனித வடிவம் கொண்டவராகவும் உங்களைப் போல பூமியில் வாழ்ந்து கொண்டிருப்பவராகவும் இருக்கிறார். அவரை நீங்கள் தொட்டு பார்க்கலாம், அவருடன் உரையாடலாம். உங்களைப் போலவே அவரும் பேசுகிறார். குருவுக்கு அப்பால் தேடினால் அங்கே மௌனம் மட்டுமே தென்படும். பூர்ணமான, முழுமையான, களங்கமற்ற மௌனமாக அது இருக்கும். குருவுக்கு அப்பால் உருவமற்ற நிலையே எஞ்சியிருக்கிறது. இந்த உலகிற்கும் கடவுளுக்கும் சரியாக நடுவா இடத்தில் இருப்பவராக குரு விளங்குகிறார். நீங்கள் இந்த உலகின் மீதும் அதன் மாறாத பழைய பயண சுவட்டின் மீதும் சலிப்புற்று போனால் அதற்காக குருவை தேடும் காரியத்தில் இறங்காதீர்கள். ஒரு சீடராக மாறுவதற்கு என்ன வழிமுறைகள் உள்ளன என்று கண்டறிந்து கொள்ள தேடுதல் நடத்துங்கள். தீர்மானங்கள், கொள்கைகள் போன்ற சுமைகளை இறக்கி வைத்துவிட்டு தேடுங்கள். அவை எல்லாம் உங்களுக்கு தெரியும் என்பதை மறந்துவிடுங்கள்.
எனக்கு எதுவும் தெரியாது என்று சொல்ல உங்களால் முடியாது. ஒரு சீடர் எனக்கு ஒன்றும் தெரியாது, கற்றுக்கொடுங்கள், கற்றுக்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். எந்தவித தீர்மானங்களையும் மூளைக்குள் சுமந்து கொண்டு வரவில்லை, எந்த அறிவையும் என்னுடன் எடுத்து வரவில்லை, நான் வெறுமையாக வந்திருக்கிறேன், என்னை நிரப்புங்கள் என்று கூற வேண்டும். இந்த உண்மையான தேடுதல் தான் ஒருவரை சீடராக மாறுவது எப்படி என்று புரிய வைக்கிறது. இந்த செய்தி தான் ரொம்ப மையமான செய்தி. அதாவது ஒரு சீடருடைய ஒரு அடிப்படையான தன்மை எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படின்றத குறிப்பிடுகிறார். இந்த உண்மையான தேடுதல் தான் ஒருவரை சீடராக மாறுவது எப்படி என்று புரிய வைக்கிறது. உங்களிடம் உள்ள கோப்பையை எப்படி காலியாக வைப்பது, கடவுளின் அருள் பெற்ற ஒருவர் உங்களை எவ்வாறு நிரப்புவார், இதயத்தை நிரப்புவார் என்று தெரிந்து கொள்ள வைக்கிறது. ஆனால் ஜனங்கள் குருவை தேடுகிறார்கள், சீடராக இருப்பது குறித்து தேடுதல் நடத்துவது கிடையாது. இந்த இடத்துல ஓஷோ எதை குறிப்பிடுகிறான்றதை பாருங்கள். ஒரு மனிதர் வெறுமனே குருவை தேடும்போது அவர் குருவை கண்டுகொள்ள முடியாது. ஆனால் ஒரு சீடராக இருந்து சீடராக இருப்பதற்குண்டான தகுதியை வளர்த்து கொண்டு ஒரு குருவை தேடும்போது குரு என்பவர் தென்படுவார் என்று கூறுகிறார். அதை அவர்கள் தவறவிட்டு விடுகிறார்கள். கடவுள் பல ரூபங்களில் பூமிக்கு வருகிறார். சில நேரங்களில் புத்தராகவும் கிருஷ்ணராகவும் மகாவீரராகவும் முகமதாகவும் அவதரிக்கிறார். கடவுள் எப்போதும் புதிய வடிவங்களில் வருகிறார். நண்பர்களே, இதுதான் ரொம்ப முக்கியமான வீடியோ. அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்வில் குரு என்பவர் எவ்வாறு தோன்றுகிறார் அப்படின்றதுக்குண்டான ரொம்ப முக்கியமான செய்தி இதுதான். ஒரு நபர் எவ்வாறு சீடத்தன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும், வளர்த்து கொள்ள வேண்டும், அது எவ்வாறு ஒரு குருவுக்கு ஒரு வழிகாட்டுதலாக அமைகிறது, குருவினுடைய வருகைக்கு எவ்வாறு உங்களுடைய சீடத்தன்மை என்பது தகுதியாக இருக்கிறது அப்படின்றதுக்குண்டான முழுமையான செய்தி இதுதான். இதை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்விலும் குரு என்பவர் தோன்றுவதற்கு ரொம்ப அடிப்படையான செய்தி இதுதான். உங்களுடைய வாழ்விலும் விரைவில் குரு தோன்ற வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். இதுவரை கேட்டுக்கொண்டிருந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.